ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈரோடு லட்சுமி கார்டனில் ஒரு அழகான two B H K வீடு ரீசேலுக்கு வந்திருக்குங்க. இது நம்ம சாஸ்திரி நகர், மூலப்பாளையம், பாரதி நகர், கே கே நகர், ரங்கம்பாளையம் ஏரியாவுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையாகவே இருக்கும். ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடாக தான் இது அமைஞ்சிருக்குங்க. முப்பது அடி தார் ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டூ பிஹெச்கே வீடு ப்ளஸ் ஒரு கடையோடு சேர்த்து தாங்க ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வருது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வீடு மட்டும் ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு கார் பார்க்கிங் வசதியோடு அந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு வந்து இதில் ரெண்டு கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குது. ஸோ கடைக்கு ஒரு தனியாக ஒரு இபியும், ஸோ வீட்டுக்கு தனியாக ஒரு ரெசிடென்ஷியல் இபியும் ஒன்று தனித்தனியாகவே இருக்குது. வீட்டோட சேஃப்டி பர்பஸ்க்காக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கிரில் வந்து அமைச்சிருக்காங்க. வீட்டோட மெயின் டோருக்கும் உங்களுக்கு கிரில் கொடுத்துருக்காங்க. வீட்டோட லிவிங் ஹால் பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான ஹாலாகவே தாங்க அமைஞ்சிருக்கு. ஹாலோட வெண்டிலேஷனுக்காக உங்களுக்கு ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலுக்குள்ளேயே உங்களுக்கு பூஜா ரூமும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட டைனிங் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஸ்பேசியஸான டைனிங் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட டேபிள் டாப் உங்களுக்கு எல் டைப்பில் கிரானைட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான உங்களுக்கு செல்ஃப் அண்ட் லாப்ஸ் எல்லாமே, கிச்சனுக்கு தேவையான செல்ஃப் அண்ட் லாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நிறையாவே கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி கரெக்டாக பதிமூணு வருஷம் ஆச்சுங்க. சுத்தமான மணலில் கட்டின வீடுங்கனால வீட்டில் ஒரு கிராக்கு டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வீடு ரெடி டு மூவ் கண்டிஷனில் ரெடியாக இருக்குங்க. வீட்டோட ஹால்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சின்ன பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வித் அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வெண்டிலேஷனுக்காக உங்களுக்கு ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்லேயே உங்களுக்கு ஸ்டோரேஜ் லாஃப்ட் ஒன்று அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது கடையோட வீடு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீட்டை சுற்றியுமே உங்களுக்கு சேஃப்டி காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்காக கிரில்லும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டர் டாய்லெட்டு இந்த வீட்டுக்கு ஸ்டேர் கேஸுக்கு அடியில் அவுட்டர் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான போர்வெல், கம்ப்ரஸர் எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து கண்டிப்பாக சின்ன நெகோஷியபிள் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடு பார்த்துட்டு இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.